அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்க்க போகிறோன்னா, sixth to tenth standard Tamil பாடத்திலிருந்து மொத்தம் முக்கியமான எண்பது வினாக்கள் இன்று நான் பார்க்க போகிறோம். இந்த எண்பது வினாக்கள் எப்படி பார்க்க போகிறோன்னா, முதல்ல ஒரு இருபத்தைந்து வினா டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடத்திலிருந்தும், அடுத்த ஒரு இருபத்தைந்து வினா சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்டிலிருந்தும், அடுத்த கடைசியாக முக்கியமான ஓரெழுத்து ஒரு மொழி ஒரு இருபத்தைந்து, மொத்தம் எண்பது வினாக்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம்.
முதல் வினா, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் ஆசிரியர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இரண்டாவது வினா, இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? ரா இளங்குமரனார். இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்னா ரா இளங்குமரனார். மூன்றாவது வினா, முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. நாலாவது வினா, தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவிற்கு எத்தனை விழுக்காடு மழைப்பொழிவை தருகிறது? எழுபது விழுக்காடு. தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவிற்கு எத்தனை சதவீதம் மழைப்பொழிவினை தருகிறதுனா எழுபது சதவீதம். அஞ்சாவது வினா, கலியியல் யானை கரிகால் வளவ என்று பாடியவர் யார்? வெண்ணி குயித்தியார். கலியியல் யானை கரிகால் வளவ என்று பாடியவர் யாருன்னா வெண்ணி குயித்தியார். ஆறாவது வினா, வசன கவிதையை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதியார். வசன கவிதையை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாரதியார். ஏழாவது வினா, பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது? முல்லைப்பாட்டு. பத்துப்பாட்டுல மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுனா முல்லைப்பாட்டு. எட்டாவது வினா, பேட்டி புயலின் பெயரை தந்த நாடு எது? தாய்லாந்து. பேட்டி புயலுக்கு பெயரை தந்த நாடு எதுனா தாய்லாந்து. ஒன்பதாவது வினா, வானிலை மாற்றத்தை கண்டு எழுந்து போய் பார்த்தவன் யார்? பாண்டியன். வானிலை மாற்றத்தை கண்டு எழுந்து போய் பார்த்தவன் யாருன்னா பாண்டியன். பத்தாவது வினா, கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் எது? கரிசல் இலக்கியம். கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் எதுனா கரிசல் இலக்கியம். பதினோராவது வினா, சீனாவில் சிவன் கோயிலை கட்டிய சீன பேரரசர் யார்? குப்லாய் கான். சீனாவில சிவன் கோயிலை கட்டிய சீன பேரரசர் யாருன்னா குப்லாய் கான். பன்னிரெண்டாவது வினா, ஈரப்பலைகள் குறித்து முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னவர் யார்? ஐன்ஸ்டீன். ஈரப்பலைகள் குறித்து முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னவர் யாருன்னா ஐன்ஸ்டைன்.
அடுத்து பதிமூன்றாவது வினா, வடமொழி கதையை தழுவி படைக்கப்பட்ட நூல் எது? கலிங்கத்து பரணி. வடமொழி கதையை தழுவி படைக்கப்பட்ட தமிழ் நூல் எதுனா கலிங்கத்து பரணி. பதினாலாவது வினா, நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார்? ந. முத்துசாமி. நாடக கலையை மீட்பதே தமது குறிக்கோளாக கருதியவர் யாருன்னா ந. முத்துசாமி. பதினஞ்சாவது வினா, ச. கந்தசாமியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? விசாரணை கமிஷன். ச. கந்தசாமியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னா விசாரணை கமிஷன். அடுத்து பதினாறாவது வினா, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது எது? சிலப்பதிகாரத்தை தான். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ. சிவஞானம் கருதியது எதுன்னா சிலப்பதிகாரம். பதினேழாவது வினா, குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் யார்? மார்ஷல் ஏ நேசமணி. குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் யாருன்னா மார்ஷல் ஏ நேசமணி. பதினெட்டாவது வினா, தமிழர் பண்பாட்டின் மகுடமாக திகழ்வது எது? பொன்னேர் பூட்டுதல். தமிழர் பண்பாட்டின் மகுடமாக திகழ்வது எதுனா பொன்னேர் பூட்டுதல். பத்தொன்பதாவது வினா, புகழ் அனைத்திற்கும் தலைவனாவன் யார்? ராசராச சோழன். புகழ் அனைத்திற்கும் தலைவனாவனவன் யாருன்னா ராசராச சோழன். இருபதாவது வினா, கண்ணகியும் கோவலனும் சென்று அடைந்த ஊர் எது? கொடும்பாளூர். கண்ணகியும் கோவலனும் சென்று அடைந்த ஊர் எதுனா கொடும்பாளூர். அடுத்து இருபத்தி ஒன்னாவது வினா, இசைக்கு கிடைத்த மகுடம் என்ற போற்றப்பட்ட விருது எது? மகசேசே விருது. இசைக்கு கிடைத்த மகுடம் என போற்றப்பட்ட விருது எதுனா மகசேசே விருது. இருபத்தி ரெண்டாவது வினா, எம் எஸ் சுப்புலட்சுமியை தொட்டு தடவி பாராட்டியவர் யார்? Helen Keller. M S சுப்புலட்சுமியை தொட்டு தடவி பாராட்டியவர் யாருன்னா ஹெலன் கெல்லர். இருபத்தி மூன்றாவது வினா, உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் அந்த இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா கிருஷ்ணம்மாள். உழுபவருக்கே நிலம் உரிமை இயக்கம், அதாவது உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா கிருஷ்ணம்மாள். இருபத்தி நாலாவது வினா, அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என குறிப்பிடும் நூல் எது? புறநானூறு. அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என குறிப்பிடும் நூல் எதுனா புறநானூறு. கடைசி வினா, கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? சிறுகூடல்பட்டி. கண்ணதாசன் பிறந்த ஊர் எதுனா சிறுகூடல்பட்டி.
ஒன்றாவது திரைக்கவி திலகம் யார்? மருதகாசி. திரைக்கவி திலகம் யாருன்னா மருதகாசி. ரெண்டாவதுனா ஏர்முனைக்கு நேர்முனி இங்கே எதுவுமே இல்லை என்று பாடியவர் யாருன்னா மருதகாசி. நேர்முனைக்கு அதாவது ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்று ஏரின் சிறப்பினை பாடியவர் யாருன்னா மருதகாசி. ஆறாவதுன்னா அவர் கோட்டை நான் பேட்டை என பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கூறியவர் யாருன்னா உடுமலை நாராயணகவி. அவர் கோட்டை நான் பேட்டை என பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கூறியவர் உடுமலை நாராயண நாராயணகவி. நாலாவதுன்னா நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யார்? ஜீவானந்தம். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் ஜீவானந்தம். அஞ்சாவதுன்னா புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யார்? ந பிச்சமூர்த்தி. புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யாருன்னா ந பிச்சமூர்த்தி. ஆறாவதுன்னா பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? உடுமலை ஞான நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்பட்டவர் உடுமலை நாராயணகவி. அடுத்து ஏழாவதுன்னா மற்றொரு பாரதி பிறந்து விட்டான் என சுரதாவை பாராட்டியவர் யார்? வ ரா. மற்றொரு பாரதி பிறந்து விட்டான் என சுரதாவை பாராட்டியவர் வ ரா. எட்டாவதுன்னா உவமைக் கவிஞர் என சுரதாவை புகழ்ந்தவர் யார்? ஜெகத் சிற்பியன். உவமைக் கவிஞர் என சுரதாவை புகழ்ந்தவர் ஜெகத் சிற்பியன். ஒன்பதாவது ராஜதண்டனை என்ற கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை எழுதியவர் யார்? கண்ணதாசன். ராஜதண்டனை எழுதியவர் கண்ணதாசன். பத்தாவது தமிழ்நாட்டின் தாகூர் யார்? வாணிதாசன். தமிழ்நாட்டின் தாகூர் வாணிதாசன். பதினோராவதுனா தமிழின் முதல் குழந்தை கவிஞர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தமிழின் முதல் குழந்தை கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பன்னெண்டாவதுனா புதுவை அரசின் வாழ்த்து பாடல் இது? வாழ்வினிலே செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடல் தான் புதுவை அரசோட வாழ்த்து பாடல். பதிமூணாவதுன்னா தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? வே ராமலிங்கனார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார். பதினாலாவதுன்னா உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம் தோன்ற காரணமாக இருந்தவர் யார்? சாலை இளந்திரையன். உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம் தோன்ற காரணமான சாலை இளந்திரையன். பதினஞ்சாவதுன்னா இந்தியாவின் பெப்பிசு யார்?
அனந்தரங்கன். அதாவது இந்திய நாட்குறிப்பு வேந்தர், அதுதான் இந்தியாவின் பெப்புசுன்னு சொல்றாங்க. அது என்ன? அனந்தரங்கன். பதினாறாவதுனா உலக நாட்குறிப்பு வேந்தர் யார்? பெப்பிசு. உலக நாட்குறிப்பு வேந்தர் பெப்பிசு. பதினேழாவது வினா, கந்தர்வ வேதம் என்று எதை அழைப்பர்னா இசையை. கந்தர்வ வேதம் என்று எதனை அழைப்பர்னா இசையை. பதினெட்டாவது வினா, நாடக உலகின் இமயமலை என்று அழைக்கப்பட்டவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக உலகின் இமயமலை சங்கரதாஸ் சுவாமிகள். பத்தொன்பதாவது வினா, ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார்? இரண்டாம் ராஜராஜ சோழன். ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யாருன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். இருபதாவதுனா தமிழில் முதல் பேசும் படம் எது? காளிதாஸ். தமிழில் வெளிவந்த முதல் பேசும் படம் காளிதாஸ். இருபத்தி ஓராவது, இந்தியாவில் முதல் பேசும் படம் எது? ஆலம் ஆரா. இந்தியாவில் முதல் பேசும் படம் ஆலம் ஆரா. இருபத்தி மூன்றாவது இந்திய திரைப்பட தொழிலின் தந்தை யார்? தாதா சாகேப் பால்கே. இந்திய திரைப்பட தொழிலின் தந்தை யாருன்னா தாதா சாகேப் பால்கே. அதனாலதான் இன்னைக்கும் தாதா சாகேப் பால்கே விருதுங்கிறது இந்த சினிமா துறையில வழங்கப்படுகிறது. இருபத்தி மூன்றாவதுனா சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை? இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அடிகள் இருக்கு சங்க இலக்கியங்கள் பாடல்கள். இருபத்தி நாலாவதுனா தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் யார்? மாக்ஸ் முல்லர். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் மாக்ஸ் முல்லர். இருபத்தி அஞ்சாவது வினா, திராவிட என்னும் சொல்லை உருவாக்கியவர் யார்? குமரில பட்டர். திராவிட என்ற சொல்லை உருவாக்கியவர் குமரில பட்டர். இருபத்தி ஆறாவது வினா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். இருபத்தி ஏழாவது வினா, அண்ணாவின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருவிக. அண்ணாவின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா திருவிக. இருபத்தி எட்டாவது வினா, குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்கள் எத்தனை? தொன்னூற்று ஒன்பது. குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா தொண்ணூத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பதாவது வினா, என் சரிதம் யாருடைய வாழ்க்கை வரலாறு? உவேசாவோட வாழ்க்கை வரலாறு. என் சரிதம் உவேசாவோட வாழ்க்கை வரலாறு. முப்பதாவது வினா, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யாருன்னா கால்டுவெல். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யாருன்னா கால்டுவெல்.
முதல் வினா, ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிதல். கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான சரியான பொருள் என்னன்னா சோலை. கா என்றால் சோலை. இரண்டாவது வினா, ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னன்னா ஏன அம்பு, எய்தல். ஓகே, அடுத்து மூன்றாவது வினா, வா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா வா என்றால் வருக. நாலாவது வினா, ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னன்னா ஆ என்றால் பசு. ஐந்தாவது வினா, மா என்பதன் பொருள் என்ன? மா என்பதன் பொருள் மானா பெரிய, அழகு, நிறைய பொருள் வரும் இதுல. ஆறாவது வினா, வி என்பதன் பொருள் என்ன? வி என்பதன் பொருள் மலர். வி என்பதன் பொருள் மலர். ஏழாவது வினா, மை என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னன்னா மைன அஞ்சனம். எட்டாவது வினா, மோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா மோ என்றால் முகர்தல். ஒன்பதாவது வினா, ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா ஈ என்றால் கொடு. பத்தாவது வினா, சே என்னும் ஓரெழுத்து மொழிக்குரிய பொருள் என்னன்னா சே என்றால் எருது. சேன எருது. கு என்னும் ஓரெழுத்து மொழிக்குரிய பொருள் என்னன்னா கு என்றால் பூமி. பன்னிரெண்டாவது வினா, தூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா தூய்மை. தூண தூய்மை. பதிமூன்றாவது வினா, உ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா ஊன உணவு. பதினாலாவது வினா, சா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா சா என்றால் இறந்து போதல், சாதல். ஓகே, பதினைஞ்சாவது வினா, ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய, அதாவது போ போ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? போன சொல்லுதல். பதினாறாவது வினா, கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்ன? கைன ஓர் உறுப்பு. பதினேழாவது வினா, பூ என்ற ஓரெழுத்து மொழிக்குரிய பொருள் என்ன? பூன மலர். பதினெட்டு, தா என்ற ஓரெழுத்தின் பொருள் என்ன? தான கொடு. ஓகே, அடுத்து பத்தொன்பதாவது வினா, ஐ என்ற ஓரெழுத்தின் பொருள் என்ன? ஐ என்றால் தலைவன். இருபதாவது வினா, மூ என்ற ஓரெழுத்தின் பொருள் என்ன? மூண மூன்று. இருபத்தி ஒன்றாவது வினா, ஓ என்ற சொல்லின் பொருளை காண்க. ஓ என்றால் மகிழ்ச்சி. ஓன மகிழ்ச்சி. இருபத்தி ரெண்டாவது வினா, பா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா பா என்றால் பாட்டு. பா என்றால் பாட்டு.
இருபத்தி மூன்றாவது வினா, தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா தீ என்றால் நெருப்பு. இருபத்தி நாலு, தே என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா கடவுள். அதாவது தே என்றால் தேவன் அல்லது கடவுள், இதெல்லாம் நம்ம சொல்லிக்கலாம். இருபத்தி அஞ்சாவது வினா, பே என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னா பே என்றால் நுரை. பே என்றால் நுரை.